ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் 23 வருஷம் அதற்கு பின்னாலே வாழுகிறார்கள். 23 வருஷம் எகிப்திலே நல்லாட்சி நடத்துகிறார்கள். அந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு உலகத்தின் எல்லா இன்பங்களையும் அனுபவித்து முடித்து விட்டோம், இதுவெல்லாம் சிற்றின்பங்கள் தான், இதுவெல்லாம் நீங்கக்கூடிய நிழல் போலத்தான், எனவே ஆகிரத்தை நோக்கி பயணப்பட வேண்டும் என்கிற ஆசை வருகிறது. எனவே இங்கே துவா செய்கிறார், தவஃபனி முஸ்லிமா வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை முஸ்லிமா மௌத்தாக்கு, என்னை நல்லடியார்களோடு சாலிஹீன்களோடு சேர்த்து வை. ஒரு சில தப்சீர்களில் எழுதுகிறார்கள், நபிமார்கள்ல முதன் முதலா மவுத்து வேணும்னு ஆசைப்பட்டு மவுத்தை கேட்டது இவங்களுக்கு முன்னாடியும் யாரும் இல்லை, பின்னாடியும் யாரும் இல்லை, இவர்கள் தான் கேட்டார்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லி சில தப்சீர்களிலே எழுதியிருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு அல்லாஹ் இவர்கள் துவா செய்த சிறிது நாட்களுக்கு பின்னாலே ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வஃபாத்தை கொடுத்தான்.